Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி ஒரே நேரத்தில் பதிமூன்று வீடுகளில் கொள்ளையடித்து தப்பி துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட உத்தரப்பிரதேச கொள்ளை கும்பலிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்திலிருந்து கடந்த செப்டம்பர் மாதமே பன்னிரண்டு பேர் கும்பலாக புறப்பட்டு வந்த இந்த கொள்ளை கும்பல் மலிவு விலையில் பாத்திரம் விற்பனை செய்வது போல் கோயம்புத்தூரில் ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புகளாக நோட்டம் விட்டு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து கொள்ளை கும்பலின் தலைவனாக செயல்பட்ட கல்லு ஆரிஃப் தனது சக கூட்டாளிகள் இருவரோடு ரயிலில் கோயம்புத்தூர் வந்திருக்கிறான். இதையடுத்தே ஹவுசிங் யூனிட்டில் கொள்ளையை அரங்கேற்றி தங்களுக்குள் கொள்ளை பொருளை பிரித்து கொண்டு ஊருக்கு ரயிலில் புறப்படுவதற்காக தயாராகி கொண்டிருந்த போதுதான் கோயம்புத்தூர் போலீசார் கொள்ளை கும்பல் தலைவன் உட்பட மூவரை சுட்டு பிடித்திருக்கின்றனர். இந்நிலையில் இந்த மூவருக்கும் தகவல் அளித்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு பேர் கும்பலையும் பிடித்து விசாரித்து வருவதாக போலீசார் கூறியுள்ளனர். தமிழ்நாட்டில் இதற்கு முன் இவர்கள் கொள்ளையடித்ததாக வழக்குகள் எதுவும் இல்லாததால் முதல் போனியிலேயே உத்தரப்பிரதேச கும்பல் சிக்கியிருக்கிறது. இருப்பினும் இந்த உத்தரப்பிரதேச கும்பல் மீது டெல்லி, உத்தரப்பிரதேசம், மேகாலயா, உத்தரகாண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களில் ஏராளமான கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.